அதிகாரம் அறுபத்தி ஆறு வினைத் தூய்மை. துணை நலம் ஆக்கம் தருவோம் வினை நலம் வேண்டிய எல்லாந் தரும். என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழொடு நன்றி பயவாவினை பயவாவினை. துணை நலம் ஆக்கம் தருவோம் வினை நலம் வேண்டிய எல்லா தரும். ஓவுதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆது மென்னுமவர். இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர் காட்சியவர். துணை நலம் ஆக்கம் தருவும் வினை நலம் வேண்டிய எல்லா தரும். எற்றன்றிரங்குவ செய்யற்க செய்வானில் மற்றென்ன செய்யாமை நன்றே. ஈன்றால் பசி காண்பாளாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை பழிக்கும் வினை. துணை நலம் ஆக்கம் தருவும் வினை நலம் வேண்டிய எல்லா தரும். பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழி நல்குரவே தலை. கடிந்த கடிந்தொரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழை தரும் பீழை தரும். துணை நலம் ஆக்கம் தருவும் வினை நலம் வேண்டிய எல்லா தரும். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் கழுத்தூணீர் பெய்திரியற்றே பெய்திரியற்றே. துணை நலம் ஆக்கம் தருவும் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். குறளும் பொருளும். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. துணை நலம் ஆக்கம் தருவும் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். ஒருவருக்கு கிடைக்கும் துணைவர்களால் வலிமை பெருகும். அவர்களுடன் கூடி ஆற்றிடும் நற்செயல்களால் எல்லா நலன்களும் கிட்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு. என்றும் ஒரு உதல் வேண்டும் புகழோடு நன்றி பயவாவினை. புகழையும் நன்மையையும் தராத தூய்மையற்ற செயல்களை எந்த நிலையிலும் செய்யாமல் அவற்றை விட்டொழிக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று. ஓவுதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆது மென்னுமவர். மென்மேலும் உயர்ந்திட வேண்டுமென விரும்புகின்றவர்கள் தம்முடைய செயல்களால் தமது புகழ் கெடாமல் கவனமாக இருந்திட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு. இடுக்கண் படினும் இழிவந்த செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். தெளிவான அறிவும் உறுதியும் கொண்டவர்கள் துன்பத்திலிருந்து விடுபடுவதற்காக கூட இழிவான செயலில் ஈடுபட மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. ஏற்றன்றிரங்குவ செய்யற்க செய்வானில் மற்றென்ன செய்யாமை நன்றே. என்ன தவறு செய்துவிட்டோம் என நினைத்து கவலைப்படுவதற்குரிய காரியங்களை செய்யக்கூடாது. ஒரு கால் அப்படி செய்துவிட்டாலும் அச்செயலை மீண்டும் தொடராதிருப்பதே நன்று. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. ஈன்றால் பசி காண்பாளாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பசியால் துடிக்கும் தனது தாயின் வேதனையை தணிப்பதற்காக கூட இழிவான செயலில் ஈடுபடக்கூடாது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. பழிமலைந்தெய்திய ஆக்கத்திற் சான்றோர் கழி நல்குரவே தலை. பழிக்கு அஞ்சாமல் இழிவான செயல்களை புரிந்து செல்வந்தராக வாழ்வதை விட கொடிய வறுமை தாக்கினாலும் கவலைப்படாமல் நேர்மையாளராக வாழ்வதே மேலானதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. கடிந்த கடிந்துரார் செய்தார் கவைதா முடிந்தாலும் பீழை தரும்.
தகாதவை என ஒதுக்கப்பட்ட செயல்களை ஒதுக்கிவிடாமல் செய்பவர்களுக்கு ஒருவேளை அச்செயல்கள் நிறைவேறினாலும் துன்பமே ஏற்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை. பிறர் அழ திரட்டிய செல்வம் அழ அழ போய்விடும். நல்வழியில் வந்த செல்வமென்றால் அதனை இழந்தாலும் மீண்டும் வந்து பயன் தரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் அறுநூற்றி அறுபது. சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்துநீர் பெய்திரியற்றே. தவறான வழிகளில் பொருளை சேர்த்து அதை அதை காப்பாற்ற நினைப்பது பச்சை மண்ணால் செய்யப்பட்ட பாத்திரத்தில் நீரை ஊற்றி அதை பாதுகாக்க நினைப்பதை போன்றதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.